அனைத்து விவசாய நண்பர்களுக்கும் வணக்கம். Microbi Agrotech private limited doctor soil நிறுவனத்திலிருந்து சுரேஷ். இந்த கத்திரி தோட்டம் தேனி மாவட்டத்தில் உள்ளது. இந்த கத்திரி செடியில் வைரஸ் உருவாகியுள்ளது. இந்த செடி வந்து இறந்து கொண்டு இருக்கிறது. இந்த தோட்டத்தின் உரிமையாளர் எங்கள் நிறுவனத்தின் YouTube channel microbi Agrotech private limited, microbi Agrotech Tamil என்ற யூடியூப் சேனல் மூலமாக எங்களை தொடர்பு கொண்டு இந்த மாதிரி கத்திரி செடிகளில் வைரஸ் உருவாகியுள்ளது, செடிகள் இறந்து கொண்டு இருக்கிறது என்று ஆலோசனை கேட்ட அறிந்தார். அதுக்கு நாங்கள் டாக்டர் சாயில் பயன்படுத்தும்போது மண்ணில் வரக்கூடிய கெடுதல் செய்யக்கூடிய பூஞ்சான்கள், நோய்களெல்லாம் முற்றிலும் கட்டுப்படுத்தி ஆரோக்கியமான செடிகளில் வேர் வளர்ச்சிக்கு உதவும் என்று கூறினோம். அதுக்கு என்ன காரணம் என்றால், மண்ணில் மூணு தன்மைகள் டாக்டர் சாயில் கொடுக்கும்போது உருவாகும். போதிகத்தன்மை, ஊரியல் தன்மை, ரசாயனத்தன்மை, மூணு தன்மைகள் மாறும். அது மூணு தன்மைகள் மாறும் பொழுது போதிகத்தன்மையில் அம்மா வேர் மற்றும் சல்லி வேர்கள் அதிகமாக உருவாகும். ரெண்டாவது உயிரியல் தன்மையில் மண்புழுக்கள் மற்றும் நன்மை செய்யும் கூடிய நுண்ணுயிர்கள், கண்ணுக்கு தெரியாத கோடான கோடி நுண்ணுயிர்கள் மண்ணில் உருவாகும். மூணாவது தன்மை ரசாயனத்தன்மை, pH, EC, OC இது மூணும் சரி செய்யும். இது மூன்றும் சரி செய்யும் போது இந்த செடிகளில் வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் சரியாகும். அதுக்கப்புறம் டாக்டர் சாயில் கொடுத்து 3 நாட்களில் செடியோட வளர்ச்சி மாறியுள்ளது என்று தோட்டத்தில் உரிமையாளர் எங்களை தொடர்பு கொண்டு கூறினார். அப்புறம் செடிகள் நிறைய மலட்டுத்தன்மையில் ஆகியிருந்ததாக கூறியிருந்தார். அந்த செடிகளிலும் நல்ல கிளைகள் உருவாகி பூக்கள் உருவாகியுள்ளது என்று கூறினார்.
மலட்டுத்தன்மையில் இருக்கக்கூடிய செடிகளே டாக்டர் சாயில் பயன்படுத்தும் போது அந்த மண்ணில் உள்ள தன்மையை மாற்றி, மூணு தன்மைகளை மாற்றி செடிகளில் பூக்கள் உருவாகுகிறது. டாக்டர் சாயில் பயன்படுத்தும் போது இன்று நாலாவது நாள் இந்த செடி அவர் வீடியோ எடுத்து அனுப்பும்போது நாலாவது நாளில் இந்த மாற்றங்கள் ஏற்பட்டுள்ளது.